வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனம்ங்கிற தலைப்பில் நான் போய் பார்த்து உணர்வுபூர்வமாக புரிந்து கொண்ட சில கோயில்களை பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது திருவக்கரை கோயில். பல முறை சின்ன வயசில் போயிருக்கிறேன். அதாவது before air force life almost எப்போ பௌர்ணமி வந்தாலும் நண்பர்கள் கூட சைக்கிளில் போன ஞாபகங்கள் உண்டு. அதுக்கும் முன்னாடி எயித்து நைன்த்து படிக்கும்போது ஒரு முறை ஸ்கூல் ட்ரிப் போனதில் போனதாக மெமரியில் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடி ஒருத்தரை போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நிறைய நேரம் நினைக்கிறது, நேத்தி அங்கே போனேன். அப்படி போகும்போது அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கான சில குறிப்புகள். திருவக்கரைங்கிறது எங்கே இருக்குது என்ன, பாண்டிச்சேரி திண்டிவனம் விழுப்புரத்துலேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் வந்த அமையும். ஒரு முக்கோணத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி. மயிலம் செல்லும் வழியில் பெரும்பாக்கங்கிற ஒரு கிராமத்துலேருந்து ஒரு நுழைவாயில் கூட இருக்கும். அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் திருவக்கரை வந்துடும். நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து போகிறவங்க வழுதாவூர் வழியாக போய் திருக்கனூர் போயிட்டு திருக்கனூர் எல்லையிலேருந்து ரைட்டில் திரும்பி போனால் அது ரொம்ப ஈஸி, நல்லாவும் இருக்குது ரோடு. மூலவர் இந்த கோயிலில் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ அமிர்தாம்பிகை, ஸ்ரீ வடிவாம்பிகை. தீர்த்தம்னா சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி மற்றும் வராக வராக நதி, அதாவது நம்ம சங்கராபரணி ஆறு. சலவிருச்சம்னா வில்வம். பாடல் திருஞான சம்பந்தரில் பாடப்பட்ட திருத்தலம் இது. தொண்டை நாட்டில் உள்ள இரநூத்தி எழுபத்தாறு தேவார பாடல்கள் பெற்ற சிவத்தலங்களில் முப்பதாவது சிவத்தலம் இது. ஸோ அந்த அளவு சிறப்பு பெற்ற ஒரு சிவத்தலம். இந்த சிவத்தலத்தில் பல நல்ல விஷயங்கள் உண்டு. இந்த கோயிலில் உள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். இந்த கோயிலில் மூன்று நடைபாதைகளையும் அதன் பிரதான கோபுரம் ராஜகோபுரம் ஏழு அடுக்குகள் கொண்ட பெரிய கோபுரமாக அழகாக அமைக்கப்பட்டிருக்குது. சிவன் கோயிலாக இருந்தாலும் இங்கு வக்ரகாளி அம்மன் அதிக முக்கியத்துவம் பெறுகிறார். இந்த கோயிலில் உள்ள சிலைகள், கட்டமைப்புகள் மற்றும் கொடிக்கம்பம் உட்பட அனைத்தும் அசாதாரணமான அமைப்பில் இருக்குது. கோயிலோட வரலாறுன்னு பார்த்தோம்னா வராக நதிக்கரையில் அமைந்துள்ளது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. ஆதித்த சோழனால் கட்டப்பட்டதாக காட்சியளிக்கிறது. அதாவது முற்கால சோழர்கள்னு சொல்லுவாங்க, அவங்க காலத்தில் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. புராணத்தின்படி ஒரு காலத்தில் வக்ராசுரன் என்ற அரக்கன் இருந்தான். அவன் சிவபெருமான் என்னோட தீவிர பக்தனாக இருந்து இங்கு கடுமையான தவம் செய்தான். அவனது தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு அழியா வரத்தை வழங்கினார். அழியாத தன்மை கொண்ட அவர் தேவர்களை பயமுறுத்த தொடங்கினார். தேவர்கள் வக்ராசுரனின் அட்டுழியம் இருந்து தங்களை காப்பாற்றும்படி சிவபெருமானிடம் மன்றாடினர். சிவபெருமான் மகாவிஷ்ணுவிடம் வக்ராசுரனை கொல்லும்படி கேட்டுக்கொண்டார். விஷ்ணுவுக்கு வக்ராசுரனுக்கும் இடையே நடந்த சண்டையில் வக்ராசுரனின் இரத்தம் தரையில் பட்டவுடன் அந்த இடத்தில் புதுசு புதுசாக அரக்கர்கள் உருவாகத் தொடங்கினர். வக்ரகாளி, அதாவது பார்வதி தேவி, இரத்தத்தை தரையில் விடாமல் குடிக்க அனுப்பப்பட்டார் சிவனால். மகாவிஷ்ணு தனது ஸ்ரீ சக்கரத்தை பயன்படுத்தி வக்ராசுரனை வதம் செய்தார். வக்ராசுரனின் சகோதரி துன்முகி போர்க்களத்திற்கு வந்தபோது அவள் கர்ப்பமாக இருந்தாள். பார்வதி தேவி அவள் குழந்தையை வெளியே எடுத்து காதில் காதணியாக அணிந்து பின்னர் துன்முகியை கொன்றாள். துன்முகியை கொன்ற பிறகு அவள் வக்ரகாளியின் வடிவில் அங்கேயே தங்கினாள். வக்ராசுரன் என்ற அரக்கன் இங்கு சிவனை வழிபட்டதால் இந்த தலம் வக்ரை என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு புராண பேரில் குண்டலினி வனம் ஒரு பேர் இருக்குது. துர்காபுரி, துக்கரபுரிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வக்கரப்பட்டினம்ங்கிற ஒரு பேரும் இந்த இடத்துக்கு தொடர்புடையது. சந்திரன் இங்கு சிவனை வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள முக்கிய தெய்வமான சந்திரமௌலீஸ்வரர் சிவன், பிரம்மா மற்றும் விஷ்ணுவை குறிக்கும் மூன்று முகங்களுடன் பெரிய லிங்க வடிவில் இருக்கிறார். இந்த சிலை தானுமாலயன் என்று அழைக்கப்படுகிறது. தனு ந சிவன், மால் ந விஷ்ணு மற்றும் அயன் ந பிரம்மா. இந்த மூன்று முகங்களையும் மூன்று வெவ்வேறு திசைகளை எதிர்கொள்கின்றன: கிழக்கு, வடக்கு மற்றும் தெற்கு. இது மிகவும் அரிதான வடிவம். திருவக்கரையில் மட்டுமே மூன்று முக லிங்கம் மும்முகமாக உள்ளது என்று கூறப்படுகிறது. கிழக்கு நோக்கிய முகம் திரிபுருஷ லிங்கம், வடக்கு நோக்கி இருப்பது வாமதேவ லிங்கம், தெற்கு நோக்கி இருப்பது அகோரலிங்கம். அகோரலிங்கத்திற்கு இரண்டு பக்கங்களிலும் கூர்மையான பற்கள் உள்ளன. அபிஷேகத்தின் போது மட்டுமே தெரியும். வக்ரகாளி தேவி பெயரில் பெரிய அளவில் பெயருக்கேற்ற மாதிரி உள்ளது. இந்த சிறந்த கலை வேலைப்பாடுகளுடன் அமைந்துள்ளது. வக்ராசுரன் என்ற அரக்கனால் வழிபட்டதாக நம்பப்படும் வக்ரலிங்கம் என்று அழைக்கப்படும் லிங்கம் வக்ரகாளி தேவியின் சன்னதிக்கு எதிரே உள்ளது. கோடை காலத்தில் இந்த லிங்கம் தொடுவதற்கு குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் நீர்த்துளிகள் மேலே காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. வக்ர இயல்புக்கு சில எடுத்துக்காட்டுகள்னு பார்த்தோம்னா, அதாவது முரண்பாடுகளுக்கு மற்ற கோயில்களைப் போல் அல்லாமல் வரதராஜ பெருமாள் சக்கரத்தை பிரயோக வடிவில் வீசுவதற்கு தயாராக கையில் ஏந்தி கொண்டு இருக்கிறார். பொதுவாக கோயிலின் வாசலிலிருந்தே மூலஸ்தானத்தை தரிசிக்கலாம். ஆனால் இந்த கோயிலில் நந்தி, கொடிமரம், மூலவர் ஆகியவை நேர்கோட்டில் இல்லாததாலும் சற்றே தள்ளி இருப்பதாலும் கோயிலில் மூலவர் கண்ணுக்கு தெரிவதில்லை. ஒருவருக்கொருவர் மாறுபட்ட நிலையில் இருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சனி பகவான் வாகனம் மற்ற கோயில்கள் போலல்லாமல் காகம் சாதாரண வலது பக்கத்திற்கு மாறாக இடது பக்கமாக இருக்கும். சிவன் கோயிலில் வலது பக்கத்தில் குண்டலினி மகரிஷியின் ஜீவசமாதியின் மேல் சிவலிங்கம் நிறுவப்பட்டிருப்பதை காணலாம். குண்டலினி மகரிஷி ஒரு சித்தர் மற்றும் இங்குள்ள சிவபெருமானுக்கு பல பிரார்த்தனைகளை செய்தவர். இங்கு சிவபெருமானுக்கு மூன்று முகங்கள் உள்ளன. பஞ்சமுக லிங்கம்ங்கிற முகங்களை அஞ்சு முகங்களை கொண்ட இரண்டு பிரம் பிரபலமான சிவன் கோயில்கள் மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறது. ஒன்று வடக்கே நேபாளத்திலும் மற்றொன்று தெற்கே ஆந்திர பிரதேசத்தில் உள்ள காளஹஸ்தியிலும் உள்ளது. ஆனால் திருவக்கரையில் மட்டுமே மூன்று முகலிங்கம் தரிசிக்க முடியும். இந்த கோயிலில் ஒரு மண்டபம் இருக்குது. அதுக்கு வசந்த மண்டபம் என்ன பேர் வச்சுருக்காங்க. வக்ரலிங்கத்தின் முன் இருக்கும் நந்தி பாதி தண்ணீர் மு முருகி மூழ்கிய நிலையில் உள்ளது. அருணகிரிநாதர் தனது திருப்புகழ் பாடல்களில் கோயிலில் முருகப்பெருமானை போற்றியுள்ளார். கோயிலில் உள்ள தெய்வங்கள் என்ன, நடராஜர் சாதாரண தோரணைக்கு மாறாக வலது காலை மேலே தூக்கி இடது காலை தரையில் வைத்துள்ளார். மேலும் மற்ற கோயில்கள் இருப்பது போல் அவர் இருமுடி கட்டப்பட்டு ஓடாமல் உள்ளது. இந்த ஆசனம் வசந்த தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. மற்றவற்றில் பிச்சாடலர், லிங்கோத்பவர், பிரம்மா, பைரவர், அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை, குண்டலினி முனிவர், நாகேஸ்வர், காலபைரவர், சண்டிகேஸ்வரர், அகஸ்திய லிங்கம் போன்ற சிலைகள் இரண்டாவது மாடவீதியில் காணலாம். ஆறடி உயரம் கொண்ட வரதராஜ பெருமாள் சிலை துறவியார் இல்லாமல் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். சப்த கன்னியர்களில் வராகி, இந்திராணி, கௌமாரி, வைஷ்ணவி, பிரம் பிராமணி, மகேஸ்வரி மற்றும் சாமுண்டி ஆகியோரின் சிலைகளும் கோயிலில் உள்ளது. வெளிமாட வீதியில் பதினாறு தட்டு, அதாவது பதினாலு தட்டையான அமைப்புள்ள சிவலிங்கம் மற்றும் எட்டு கைகள் கொண்ட வீரபத்திர சிலைகளை காணலாம். சகஸ்ர லிங்கத்திற்கு தனி சந்நிதி உள்ளது. பெரிய லிங்கத்தின் நூற்றி எட்டு சிறிய லிங்கங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. வக்ரகாளியின் கருவறைக்குள் வலதுபுறம் யோகேஸ்வரர் லிங்கமும் இடதுபுறத்தில் வலம்புரி கணபதியும் உள்ளனர். சிவன் கோயில்களில் வலம்புரி கணபதி அரிதாகவே காணப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலோட பெருமைகள்னு பார்த்தோம்னா வக்ர தோஷங்கள் புகழ்பெற்ற பரிகார ஸ்தலமாகும். உங்கள் ஜாதகத்தில் வக்ரசனி காலத்தை அனுபவிப்பவர்கள் அதன் பாதகமான விளைவுகளிலிருந்து நிவாரணம் பெற இங்கே பிரார்த்தனை செய்யலாம். பார்வதி தேவியின் சன்னதிக்கு அருகில் தீபலட்சுமிக்கு ஒரு சிறிய சன்னதி உள்ளது. ராகு காலத்தில் தீபம் ஏற்றி மங்கள சூத்திரம் கட்டி தீபலட்சுமியை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மன அமைதி பெறவும் முன்ஜென்ம பாவங்களிலிருந்து விமோசனம் பெறவும் பக்தர்கள் இந்த கோயிலில் சிவபெருமானை வழிபடுகின்றனர். இந்த கோயிலில் உள்ள விசேஷமான தினங்கள்னு பார்த்தோம்னா எல்லா பௌர்ணமி நாட்களும் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் அமாவாசை நாட்களும் மிகவும் விசேஷமான நாட்களாக இருக்கும். கோயில் காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இது திறந்திருக்கும். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கல்மர பூங்கா இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். அதனால் பாண்டிச்சேரி மக்கள், பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் விழுப்புரம் மக்கள், திண்டிவனம் மக்கள்லாம் ஒரு நல்ல கோயில் போகணுமா திருவக்கரை போயிட்டு வாங்க. ஸோ ஒரு பழமையான கோயிலுக்கு போகும்போது அங்கே கிடைக்கும் ஆற்றலை உங்களுக்கு அதை தனியாக உணர்த்தும். வாழ்க வளமுடன். அது மட்டும் இல்லாமல் இங்கே குண்டலி முனிவருக்கு தனியாக சித்தருக்கு ஒரு ஜீவசமாதி அமைச்சிருக்காங்க. அது மேலே ஒரு லிங்கம் இருக்குது. அந்த மண்டபம் செம்பியன் மாதேவி என்று சொல்லி ராஜராஜ சோழனோட பாட்டியால் கட்டப்பட்ட ஒரு இடம் இருக்குது அங்கே. அந்த செம்பியன் மாதேவி கட்டின அந்த அமைப்பையும் நீங்கள் பார்க்கலாம். சோழர் காலத்தில் பல புனரமைப்பு வேலைகள் இந்த கோயிலில் நடந்திருக்கு, அதையும் நீங்கள் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.